கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளின் சார்பிலும் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள்.
சோழிங்கநல்லூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், மத்திய பகுதி கழகத்தின் செயலாளர், பாராட்டுதலுக்குரிய செயல் வீரர், நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து ஊழியம் புரிகிற சேவகராய் உங்களிடையே பணியாற்றி இளைஞரணியின் துணை அமைப்பாளர்கள் ஜே இ பாண்டியன் அவர்களே, தியாகராஜன் அவர்களே, மாணவர் அணி, இலக்கிய அணி ஆகிய அமைப்புகளின் மாவட்ட அமைப்பாளர்கள் அருண்குமார் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய
யாராவது பேசினாதானே தெரியும் என்ன மொழின்னு. சமஸ்கிருதம். கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களால் மாரத்தான் மாசு என்று அழைக்கப்படக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களே, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர் லயன் வா பாபு அவர்களே, மிக பெருமையாக எனக்கு தெரிந்து ஒன்றிய அரசாங்கத்தோட ஒரு உருப்படியான திட்டம் இருக்கு. என்ன இருக்குன்னா, அது முன்னாடியே இருந்த ஆட்சி போட்டு கட்டமைத்து உருவாக்கி இருந்த திட்டம் என்றாலும் அதை செயல்படுத்தி இருக்கக்கூடியவர்கள் இன்று ஆட்சியிலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியில ஒரு உருப்படியான திட்டம் பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி அப்படிங்கிற ஒரு திட்டம். அதாவது சாதாரண சாமானிய மக்களுக்கு நியாயமான விலையிலே மருந்துகள் கிடைக்கக்கூடிய திட்டம். அது ஏதோ நல்ல திட்டம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய திட்டத்தை பார்த்த பிறகு ஏன் இவ்வளவு மலிவான விலைக்கு ஒரு மாநில அரசாங்கம் மருந்துகளை மக்களுக்கு வழங்கும் போது இதுல இரட்டிப்பு விலைக்கு ஏன் ஒன்றிய அரசாங்கம் மருந்துகளை வழங்கி கொண்டிருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை.
206 மருந்துகள், அத்தியாவசியமான மக்களுக்கு தேவையான மருந்துகளை யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. 10 ரூபாய் 15 ரூபாய் என்று சொல்லக்கூடிய விலையிலே சாதாரணமா பேசும் பொழுது சொல்லுவார்கள் சல்லிசாக கிடைக்கிறது என்று. அப்படி கிடைக்கக்கூடிய வகையிலே யாரும் என்னுடைய வருமானத்துல பாதி மருந்துக்கே போகுதுன்னு சொல்லி கவலைப்பட முடியாத அளவிற்கு அவ்வளவு சாதாரண விலைக்கு மக்களுக்காக அந்த முதலமைச்சருடைய மருந்தகத்திலே வழியாக இன்று 200 மருந்துகளுக்கு மேல் வழங்கப்படுகிறது என்றால் இதைவிட சிறப்பான ஒரு திட்டம்.
கலைஞர் கட்டி காத்த கழகமடா இது, அஞ்சாத உடன்பிறப்பின் இயக்கமடா. தங்க தலைவர் ஸ்டாலின் தலைமையடா, அவர் தந்தார் நமக்கு விடியலடா.